Manalmedu அருகே கிள்ளாய் ஊராட்சி புத்தமங்கலம் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் ஊராட்சியில் 1 நாள் திட்டத்தின் கீழ் மக்கள் சந்திப்பு முகாம் நடைபெற்றது. மயிலாடுதுறை சட்டப்பேரவை உறுப்பினர் ராஜகுமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் விஜயலட்சுமி, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சுதாகர், சமூக பாதுகாப்பு திட்ட தனி தாசில்தார் விஜயராகவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த முகாமில் எம்எல்ஏவிடம் மகளிர் உரிமை தொகை, முதியோர் மற்றும் விதவை பெண்களுக்கான உதவித்தொகை, மயான கொட்டகை அமைக்க வேண்டும், ஊராட்சியில் சேதமடைந்த சாலையை சீரமைக்க வேண்டும், வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும், புத்தமங்கலம் தெற்கு தெருவில் சேதமடைந்த குடிநீர் தொட்டியை சீரமைத்து சீரான குடிநீர் வழங்க வேண்டும், கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை மனுக்களாக அளித்தனர். இதனை பெற்றுக்கொண்ட சட்டப்பேரவை உறுப்பினர் ராஜகுமார் பொதுமக்களின் கோரிக்கைகள் தொடர்பாக பரிசீலனை செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து கிள்ளாய் சிவன் கோவில், நாராயணமங்கலம் ஆகிய பகுதிகளிலும் மக்கள் சந்திப்பு முகாம் நடைபெற்றது. இதில் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சரஸ்வதி ஜெயக்குமார், பேரூராட்சி கவுன்சிலர் செல்வம், வருவாய் ஆய்வாளர் கலைச்செல்வி, கிராம நிர்வாக அலுவலர் கீதா, திமுக மாவட்ட பிரதிநிதி ஸ்டாலின், ஒன்றிய துணை செயலாளர் சரவணன், கிளை செயலாளர்கள் பாண்டியன், செல்வராஜ், கருணாநிதி, தங்கையன் மற்றும் கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.